சாமி.
போந்த முயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தயதம்பதம் ஏந்து கருத்தே எல்லாம் உடையான் குருவாகி ஈங்கு எமது அல்லல் அறுத்தான் என்று உந்தி வர அவன்தாள் தொழுவாமென்று உந்தி வர. சாந்தலிங்க பெருமான் 400 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாடு செய்த தவப்பயனாக துறையூர் ஆதீனம், திருவண்ணாமலை ஆதீனம் ஆகியவற்றினுடைய தலைமைக்குரியவர்களாக விளங்கிய சிவபிரகாசர் அது முதன் மாணவராக திகழ்ந்தார்கள். அவர்களது வழியிலே உபதேச பரம்பரை என்கின்ற வகையில் மெய்கண்டார் வழி வழியாக திருவாவடுதுறை ஆதீன நமசிவாதேசிகரது மாணவராகிய சிவபிரகாசர் அவரது மாணவராக சாந்தலிங்கரை ஏற்று அருள் வழங்கினார். Santhalingar முழுமையான ஞானத்தை உடையவர். அதனாலே அவரை பற்றி சொல்லுகின்றவர்களெல்லாம் மும்மதமா போலும் முழுஞான வீரன் என்று எடுத்து கூறுவார்கள். அவர் அருளிய நூல்கள் இடைக்காலத்திலே ஒரு சிறப்புக்குரிய வகையில் அமைந்த 4 நூல்கள். அது வடமொழியிலே ஜீவகாருண்யம், பாசவைராக்கியம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த நிலையிலிருந்து தமிழுக்கு ஒரு சிறப்பாக அதனை கொண்டு வருகின்ற முறைமையில் உயிர்களுக்கு இரக்கம் காட்டுவதற்குரியதாகிய கொலை மறுத்தலை சமய உலகங்கள் போற்றுகின்ற வகையில் சிறப்பாக அருளியுள்ளார். அவரது வைராக்கிய சதகம் மனம் நிலை பெறுவதற்கு எந்தெந்த வகையில் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையில் 50 பாடல்களாக அதனை சொல்லி அதற்கு அப்பால் இறைவனுடைய திருக்கருணையை விரும்பி 50 பாடல்களாக சொல்லுகிறார். வாழி நெஞ்சமே சென்றிடேல் என்றதற்கு ஓர் உரை செய்வாய், கீழியாம் இயற்று உயர்தவத்து இவ்வுடல் கிடைத்ததன்றோ, இது ஊழியாலம் இங்கிருக்குமோ, நீயும் ஓர்ந்துடையனில் உளவோதே சூழ்பவன் துடைத்தல் செய்யாய் என்று அந்த நெஞ்சத்தை தன்பால் ஈர்ப்பதற்குரியவராக அருமையாக வைராக்கிய சதகத்தை படிப்படியாக வளப்படுத்தி காட்டுகின்றார். காணியீது உடலீது என கருதுகின்ற கருத்துக்களை எல்லாம் நீக்கி வீணாக வாழ்க்கையை கழிக்காமல் இறைவனுடைய திருநாமத்தை எப்பொழுதும் ஓதுகின்ற முறைமையிலே சிறந்து விளங்க வேண்டும். அதற்கு மேலே சிறந்த ஆய்வில் தன்னை நெறிப்படுத்த வேண்டும். அப்படி நெறிப்படுத்துவதற்குரிய நிலைக்கு நிஷ்டை என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு உலகளவிலே வழங்குகின்ற யோகா என்கின்ற அமைப்பு அது. அந்த அமைப்பை பற்றி Santhalingar தெளிவாக சொல்லுகிறார். தேரின் இவ்வுடல் அசைவர சித்திர தீபம் போல் சார வைத்திடு. இதுதான் யோக நிலை, நிட்டை நிலை, தியான நிலை என்றெல்லாம் எடுத்து காட்டுகின்ற வளம் பொருந்திய ஆன்மீக உணர்வை உள்ளத்திலே தேக்கிக் கொள்வதற்கு வழிகாட்டுகின்ற அமைப்புகள். அப்படி தன்னை நெறிப்படுத்தி கொள்ள முடியாமல் இந்த மனம் எங்கேயோ சிதறுமானால் அப்பொழுது அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டால், அசைவரச் சமாதியில் சித்திர தெய்வம் போல் சார வைத்திடு, அது இல்லையேல் அப்படி அது நிற்காவிட்டால் குருவரன் தனது அரும் பணி மேற்கொள். நாளை குருபூசை. இந்த குருபூசை என்பது குருவுக்கு செய்கின்ற உயரியதாகிய வழிபாட்டு முறைமை. அதன் மூலமாக எல்லா அன்பர்களையும் தன்னோடு இணைத்து கொள்ளுவது, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்க்கை நிலையை நடைமுறையிலே கற்பிப்பது. அத்தகைய குருபூசையை உலக நாடுகள் அனைத்தும் போற்றும், மதங்கள் போற்றும், சமய அடிப்படைகளில் இருக்கின்ற தத்துவங்கள் போற்றும். ஆதலினாலே குருவரன் தனது அரும் பணி மேற்கொள். அப்படி குருவுக்கு பணி வேடு செய்து வாழ்கின்ற வாழ்க்கை உனக்கு முழுமையாக கிடைக்காவிட்டால் ஏதோ உள்வழியிலே வெவ்வேறு செயல்களை செய்ய நேரிடும். வினைப்பயன், ஊழ்வினை என்றெல்லாம் சொல்லுகின்ற அதன் வழியிலே பல்வேறு பணிகளை செய்ய வாய்ப்பு ஏற்படும். அப்படி பல்வேறு பணிகளை செய்கிற போது அந்த பணிகள் தன்னலமற்றதாக பிற உயிர்களுக்கு நலம் பயப்பதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற வகையிலே வாழ்கின்ற வாழ்க்கை தான் வைராக்கியத்தின் ஒரு உயரியதாகிய நோக்கம். ஆதினாலே குருபரன் தனது அரும்பணி மேற்கொள் நேரும் ஊழ்வழி தொழில் பிரிது அடையினும் நெஞ்சமே என்று நெஞ்சை நினைந்து நெஞ்சை நேர்நிறுத்தி சொல்லுகிறார். குருபரன் தனதரும் பணி மேற்கொள் நேரும் ஊழ்வழி தொழில் பிரிது அடையினும் நெஞ்சமே உயிர்க்கெல்லாம் உன்னுடைய பணி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா உயிர்களுக்கும் இதம் செய்வதாக இருக்க வேண்டும். இதம் என்றால் நன்மைகள். சொல்லாலும் சிந்தனையாலும் செயலாலும் எல்லா உயிர்களுக்கும் நலஞ்செய்கின்ற வாழ்க்கையை மேற்கொள்வது இருக்கிறதே, அதுதான் சிறப்பு. அவ்வாறு மேற்கொண்டால் இந்த உடலிலே இருக்கின்ற பற்றுக்கள் நீங்கும், புலன்கள் வழி போகின்ற அழுக்குகள் நீங்கி போய் நெறிப்படுத்த முடியும். ஆதலினாலே இப்படி வாழ்கின்ற வாழ்க்கை தான் தேவை என்பதை நமக்கு எடுத்துக்காட்டுவது Santhalingaruடைய உயரிய குறிக்கோள். அந்த குறிக்கோளை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். தேரின் நிகூடல் அசைவர சமாதியில் சித்திர தெய்வம் போல் சேர வைத்திடு அது இல்லையேல் குருபரன் தனது அரும்பணி மேற்கொள் நேரும் ஊழ்வழி தொழில் விரிது அடையினும் நெஞ்சமே உயிர்க்கெல்லாம் இதம் செய்வித்திடு முடைகெழு பிணக்கு இதம் செய்யலே. இந்த அழிந்து போகின்ற அழுக்கு வடிவமாக இருக்கின்ற இந்த உடம்புக்கே நீ நன்மை செய்து கொண்டிருப்பாயானால் உன்னுடைய உயிர் நலமடையாது. ஆதலினாலே பிணக்கு அழிந்து போகின்ற பிணத்தன்மையுடையதாகிய இந்த உடம்புக்கு இதம் செய்தலை நிறுத்தி உயிர்களுக்கெல்லாம் நலன் செய்கின்ற நற்பணியை மேற்கொள் என்பது Santhalingar காட்டுகின்ற வழி. அந்த வழியிலே நாடு முழுவதும் மக்கள் குருவருள் பெறுவதற்கும் தன்னை நெறிப்படுத்திக் கொள்வதற்கும் முயல வேண்டும். அந்த முயற்சியை முழுமையாக்கிக் கொள்ள முடியாத போது செய்கின்ற செயல்கள் அனைத்தும் மக்களுக்கு உரியதாக, உயிர்களுக்குரியதாக அமைய வேண்டும். உயிர்களுக்கு இதஞ்செய் என்று சொல்லுகின்றார். முடைகளு பிணக்கு, முடை என்று சொன்னால் நாற்றமுடையது, பிணக்கென்றால் பிணமாக போகக்கூடியது. முடைகளு பிணக்கு இதஞ்செய்ய, இதற்கு போய் அழிந்து போகின்ற இந்த உடம்புக்கு ஏதோ இன்பம் தருவது போல காட்டி மயக்குகின்ற மயக்கத்திலே நலஞ்செய்வதற்கு எண்ணி உடம்பையே பெரிதாக கருதி வாழ்க்கையை பாழ்படுத்தி கொள்ளாதே, உயிர்க்கெல்லாம் இதஞ்செய் வைத்திடு என்று நமக்கு காட்டியிருக்கின்ற ஒரு அருமையான நெறிதான் சாந்தலிங்கருடைய நெறி. இந்த நெறியிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையை வேறு வகையாக நமக்கு உடன்பாட்டில் எடுத்து காட்டுகின்ற வகையிலே போற்றி நீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டிடு ஐந்து எழுத்துள்ளே சாற்று குருவாதி மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சு இவை செய்தால் மாற்றலாம் பிறப்பிறப்பினை நெஞ்சமே மன்றுள்ளாடியதாலும் தோற்றும் உள்ளொளிக்கு உள்ளொளியாய் அதை தொழுது வாழ்தலுமாமே என நமக்கு உடன்பாட்டு அமைப்பிலே எப்படி வாழ வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகின்ற அருமையான பகுதி நமக்கு அங்கே அடங்கியிருக்கிறது. அத்தகைய சாந்தலிங்கருடைய அருட்பணியில் ஈடுபடுகின்ற நம்முடைய அன்பர்கள் கடல் கடந்த நாடுகளிலே இருந்தாலும் இந்த நாட்டிலே இருந்த அருளாளர்களை உள்ளத்திலே கொண்டு அவர்கள் காட்டிய வழியிலே தம்மை ஈடுபடுத்திக் கொள்வது பெருமைக்குரியது. அத்தகைய பெருமைக்குரிய செய்தியை Mauritius நாட்டிலே சாந்தலிங்கருடைய திருவுருவத்தை எழுந்தருளச் செய்து அதனை சிறப்பாக கொண்டாடுகின்ற முகமையிலே குருபூசை நாளிலே வளமாக நம்முடைய பாராட்டுக்குரிய புட்பரதமும் அவருடைய அன்பர்களும் அவருடைய துணைவியாரும் தொடர்ந்து செயல்படுவது பாராட்டுதலுக்குரியது. நாடு நலம் பெறவும் மக்கள் வளம் பெறவும் எல்லோரும் இன்புற்றிருக்கவும் உரியதாக வழங்குகின்ற இந்த செயலை நம்முடைய பெரிய முயற்சியாக எடுத்துக்கொண்டு எல்லாமுடைய குருநாதனுடைய திருவருளிலே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்க்கையிலே நம்முடைய சமயம் அனைத்தையும் இணைத்துக் கொள்வது என்ற வகையிலே எம்மதத்தோர் ஆனாலும் என்னிட்டு சொன்னாலும் சம்மதமே ஆமென்றுந்தி பெற தற்போதும் மாய்க்கிலன்றுந்தி பெற.